வணக்கம் பிக்சர்ஸ் மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கீழே பழையாறை. பழையாறை அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வந்து ஒரு ஊர். இது வந்து முற்கால சோழர்களினுடைய அந்த வாழ்வோடைய சம்பந்தப்பட்ட ஒரு ஊர். ராஜராஜனுடைய சகோதரி குந்தவை வந்து வாழ்ந்த ஊர். cholargal காலத்திலையும் தலைநகரமாக இருந்த ஊர் அப்படிங்கிறது இதோடைய வரலாறு. கீழே பழையாறை இது பக்கத்தில் இருக்கக்கூடிய பம்பை படையூர், முளையூர், தாராசுரம் இந்த ஏரியாலாம் ஒன்றா சேர்த்து இந்த பழையாறையை தலைமையாக கொண்டு இந்த இடத்துல வந்து cholargal ஆட்சி புரிஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சில வரலாறு குறிப்புகள்லாம் வந்து இருக்கு. நமக்கு பின்னாடி தெரியறது இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ். இது வந்து கோட்டை அப்படின்னு சொல்றதை விட இது கோயில்னு சொல்லலாம். சோமநாத சாமியோடைய கோவில். இது உள்ளர பாத்தீங்க அப்படின்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, அதோடைய கட்டுமானங்கள் மாதிரி அப்படியே வந்திருக்கும். இதுதான் அந்த கோயிலுடைய சிறப்பு. உள்ள போயிட்டு எப்படி இருக்கு, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ரொம்ப சிதிலமுற்ற நிறைய cholargal காலத்து சிலைகளை நம்மளால உள்ளர வந்து பார்க்க முடியும். ஸோ அதோடைய அந்த கட்டட வேலைப்பாடுகள் எல்லாமே அப்படியே ரிசம்பிள் நம்ம இப்போ சமீபத்தில் விசிட் பண்ண ஐராதீஸ்வரர் கோயில், தாராசுரம் கோயில் மாதிரியே வந்து இருக்கும். ஸோ உள்ள போயிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க இந்த கீழே பழையாறையிலேருந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm from போட்டு உங்களுடைய ஊர் பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் kumbakonam பற்றின வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். உள்ள அப்படியே வந்து போகலாம். இங்கே உள்ளர பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்டபத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளக்ஸ் டீடைல்டாக வச்சிருக்காங்க. நான் இதை வந்து ஒரு ஓவர்லேவும் எடுத்து போடுறேன். ஸோ எலாபரேட்டடாக ஒரு வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி ஒரு செட் ஆஃப் வில்லேஜஸை வந்து ஒன்றா இணைச்சி அந்த காலத்தில் வந்து, அதாவது முற்கால சோழர்கள் இருந்த சோழ மன்னர் வந்து இதை வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்களேன், தாராசுரம், ஆரியப்படையூர், பம்பப்படையூர், பழையாறை, புதுப்படை வீடு, இந்த முளையூர், சோழன் மாளிகை, இது எல்லாத்தையும் சேர்த்து இதை வந்து சென்டரா வச்சு பழையாறையை இவங்க வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கான சான்றுகள் வந்து கல்வெட்டுகள்லாம் வந்து இருக்கு. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நந்திவர்ம பல்லவன் இந்த நகரில் ஒரு அரண்மனையும் நந்திபுர விண்ணகரம் என்னும் ஒரு திருமால் கோயிலையும் கட்டினார் என்று குறிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த இதுலயே வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்கால cholargal காலத்துக்கு போகுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 600லேருந்து 650, 660 அந்த வருஷத்துக்கு வந்து போயிடும். ராஜராஜ சோழனுடைய பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா 1000 சீரீஸ்ல வந்து வரும். அதுலேருந்து ஒரு 300 வருஷத்துக்கு பழமையானது இந்த கோவில். நீங்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேட்டர்னும் இப்ப இருக்கிற நம்ம நிக்கிற இந்த கீழப்பழையூர்ல இருக்கிற இந்த சோமநாத சாமி கோவிலும் தாராசுரத்துல இருக்கிற ஐராதீஸ்வரர் கோயிலும் ஒரே மாதிரியான பேட்டர்ன்ல வந்து இருக்கும். இங்க வந்து ராஜகம்பீர மண்டபம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த ராஜகம்பீர மண்டபமும் நம்ம நிக்கிற அந்த மண்டபமும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த சிமிலாரிட்டிஸ் வந்து நம்ம இந்த மண்டபத்திலே வந்து பார்க்க முடியும். அப்படியே கீழே போயிட்டு சுத்திட்டு வந்து வரலாம். இது அந்த மண்டபத்திலேருந்து கீழே இறங்கி வர படிக்கட்டு. இதில் அந்த கைப்பிடி தூண்லாம் வந்துருக்கும். கீழே அப்படி இறங்கி வந்துட்டு இந்த படியை வந்து பாருங்க, எவ்வளோ பழமையாக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். இங்கே பாருங்க இந்த படிக்கட்டு. இந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பழமையாக வந்திருக்கும். இப்போ இந்த லுக்கை பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், தாராசுரத்தில் இருக்கிற அந்த ஐராதீஸ்வரர் கோயிலுடைய அதே அமைப்பு வந்து பழையாறையிலையும் இருக்குது. இங்கேருந்து நம்ம வந்து இந்த சைடில் நடக்கும் போதே நமக்கு வந்து அந்த ராஜகம்பீர மண்டபத்தில் நம்ம பார்த்த மாதிரியான அமைப்பு வந்து இருக்கும். ஏன்னா இப்போ தான் நம்ம இந்த சீரீஸை நீ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, அதே மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் இதில் வந்து அந்த சிதிலங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சிற்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே இருக்கிற அமைப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிதிலமாயிருக்கும். இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த மண்டபத்து மேலேயும் இருந்திருக்கணும். ஆனால் இது இல்லை. இதெல்லாம் வந்து சிதிலமாகி நாள் போக்கில் உடஞ்சி வந்து விழுந்துகிட்டே இருக்கு. இதோடைய தோராயமான வயசு பார்த்தீங்க அப்படின்னா 1300 1350 வருஷத்துக்கிட்ட வருது. ஸோ இது வந்து பராமரிப்பு சரியில்லாமல் அந்த மாதிரி வந்து ஆயிருக்கு. இப்போ வந்து உள்ள பேவர் பிளாக்லாம் போட்டு எல்லாம் வந்து நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இது வந்து சிதிலம் ஆகி தான் இதை வந்து திருப்பி புதுப்பிச்சிருக்காங்க. இங்கே சைடு இந்த வியூ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூணோட சிமிலாரிட்டிஸ்லாம் கூட ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம அங்கே பார்த்துருப்போம் யாழி வரிசைன்னு ஒன்று பார்த்துருப்போம். அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு யாழி வரிசை இருக்கு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வந்து யாழி வரிசை தான். ஒரு சில இடங்கள்ல தான் உங்களால் வந்து இது மகர யாழி அப்படிங்கிறத கரெக்டாக வந்து பார்க்க முடியுது. அதோட கொம்பு வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சிதிலமாயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே வந்து ஒரு அமைப்பு மட்டும்தான் தெரியுது, ஒரு உருவம் மட்டும்தான் தெரியுதே தவிர்த்து அதில் வந்து ஃபுல்லாக பார்க்க முடியல. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அந்த கொம்பு வந்து கரெக்டாக தெரியும். இது ஃபுல்லாக வந்து சுற்றி யாழி வரிசை வந்து இருக்கு. நான் ஒரே ஒரு தூணில் தான் கல்வெட்டு பார்த்தேன். மற்றபடி என்னால் இதில் கல்வெட்டு தேடி எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து கோபுரம் கல்லால் இருக்கு. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சுதை சிற்பமாக வந்து கட்டியிருக்காங்க. மேபி இது வந்து சிதிலமுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து பண்ணவங்க இதை இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் மாளிகை மண்டபம் இருக்கு இல்லையா, இந்த என்ட்ரன்ஸ் மண்டபம் அதுவே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சிதிலமாக இருக்குது அப்படின்னு. நம்ம ட்ரோன் வியூவில் பாருங்கள், அது வந்து இன்னும் நல்லா கிளியராக தெரியும். இந்த சைடும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த பழமையை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கீழே வரைக்குமே உங்களுக்கு நிறைய சிற்பங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் பாருங்க, நம்ம தாராசுரத்தில் பார்க்கும்போது இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சிற்பங்கள் வந்து இருக்கும். இது எல்லாமே வந்து சிற்பம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா இந்த மாதிரி விட்டு சும்மா வந்து விட மாட்டாங்க. இதில் ஏதாவது வந்து ஒரு சாமி சிலை வந்து இருக்கும், வித்தியாசமான சாமி சிலைகள் வந்து இருக்கும். இந்த நம்ம அங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரர் பார்த்தோம், இந்த மாதிரி சிவனுடைய உருவங்களே நிறைய உருவங்கள் வந்து பார்த்தோம். அதே மாதிரி இதுலேயும் வந்து இருந்திருக்கும். மேபி இப்போ வந்து இல்லை, நல்லா வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இப்பயும் வந்து கீழே அந்த பேவர் பிளாக்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் நேராக போனீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸு. ஆனால் நீங்கள் நேராக இப்படியால வந்து உள்ள வந்து போக முடியாது. இந்த ராஜகம்பீர மண்டபம் மாதிரி மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபத்துக்குள்ளே ஏறி தான் நீங்கள் வந்து உள்ள வந்து போகணும். நம்ம தாராசுரத்தில் பார்த்த மாதிரியான அமைப்புகள் இங்கேயும் வந்து இருக்குது. இதுலேயும் அந்த போர் வீரர்கள், குதிரை எல்லாமே வந்து இருக்கும். இந்த பாருங்க, இந்த போர் வீரர்கள் வந்து இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து க்ளீனாக வந்து ஐடென்டிஃபை வந்து பண்ண முடியல. ஏன்னா எல்லாமே வந்து உருவம் உருவமாக தான் இருக்குது. இதில் நமக்கு தெளிவாக தெரியறது அப்படி என்ன அப்படின்னா இந்த சக்கரம். இங்கே பாருங்க, இந்த பெரிய சக்கரம் இது வந்து ஒரே கல்லால் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து கூட நமக்கு ஸ்ப்ளிட் பண்ண மாதிரி இருக்கும். பட் இது வந்து இது ஒரே கல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. குந்தவை வந்து இங்கே வந்து வாழ்ந்திருக்காங்க. குந்தவை அப்படிங்கிறது ஒரு பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய ஒரு கூற்று. ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா குந்தவை இங்கே இருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து இரண்டாம் ராஜராஜ சோழன்லாம் இங்கே வந்து முன்னாடியே விசிட் பண்ணியிருப்பார். சோழ மன்னர்கள் வந்து இதை ஆட்சி பண்ணியிருந்தப்ப இங்கே வந்து விசிட் பண்ணியிருப்பாரு. மேபி அவர் வந்து ஐராதீஸ்வரர் கோவில் கட்டும்போது இந்த ஒரு மண்டபத்தை பார்த்து அவர் வந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம். இன்ஸ்பயர் ஆகி இதே மாதிரி நம்ம வந்து ஒரு மண்டபம் வந்து கட்டணும், இவ்வளோ அலங்காரமாக அதை வந்து செய்யணும், அது வந்து ஒரு பெரிய தேர் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சிந்தனை வந்து பண்ணியிருக்கலாம் மேபி. ஸோ இது வந்து ஒரு இமேஜினேஷன் தான். இப்படியெல்லாம் இருக்கு வரலாறு அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஏன்னா இங்கே இருக்கிறது அப்படியே டிட்டோவாக அங்கே இருக்கிறப்ப அதை வந்து நம்மளால இந்த மாதிரி வந்து லிங்க் பண்ணி வந்து பார்க்க முடியுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த யானை, அதில் இருக்க அந்த குதிரை, இந்த தேர் சக்கரம், இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா டிட்டோவாக வந்து உங்களுக்கு தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் அந்தனையும் இருக்கும். அதில் வந்து இந்த இடத்துல அந்த சூரிய சிற்பம்லாம் வந்து வச்சிருப்பாங்க, நெருப்புக்கான சிற்பம் அதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. பட் இங்கே வந்து அதெல்லாம் இல்லை. இதை வந்து பார்த்து அவர் மேபி இன்ஸ்பயர் வந்து ஆயிருக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன். இங்கே உள்ள நீங்கள் வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சிற்ப காட்சி வந்து இருக்கும். ஆக்சுவலாக எல்லாமே வந்து புராணங்களுடைய சம்மந்தப்பட்டது. இதில் வந்து இரண்ய வதம் குறித்து ஒரு சிற்ப காட்சி வந்து வச்சிருப்பாங்க. இரண்ய வதம் அப்படின்னா உங்களுக்கு பிரகலாதன் வந்து ஒரு பையன் இருக்காரு. அவருடைய அப்பா வந்து இரண்யன். அந்த இரண்யன் வந்து ஒரு அசுரகுல அரசர். அவர் வந்து சாகாவரம் வந்து பெற்றிருந்தார். எப்படி அப்படின்னா எனக்கு வந்து இரவுலையும் வந்து சாவு வரக்கூடாது, பகல்லையும் வந்து சாவு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து பெற்றிருந்தார். அவரை தான் வந்து எல்லாரும் கடவுளாக கும்பிடணும்னு சொல்லுவார். ஆனால் அவருடைய மகனே வந்து நாராயணா நாராயணான்னு வந்து சொல்லுவார். அப்ப அவருடைய மகனை வந்து ரொம்ப துன்புறுத்துறாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து உன்னுடைய கடவுள் எங்க இருக்கான் காட்டு அப்படிங்கும்போது அவர் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து சொல்லுது. அப்ப ரொம்ப ஆக்ரோஷம் அடைஞ்ச இரண்யன் என்ன பண்றாரு, தன்னுடைய கதையை எடுத்து ஓங்கி ஒரு தூண்ல அடிச்சு அந்த தூணை வந்து உடைக்கிறாரு. தூணை உடைக்கும் போது அங்கேருந்து ஒரு காட்சி கொடுக்கிறவர் தான் நரசிம்மர். நரசிம்மர் வந்து அப்போ வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு இரண்யனை பிடிச்சி வதம் வந்து பண்றாரு. இரண்யனுடைய ரத்தம் படுற எல்லா இடத்துலையுமே வந்து அசுரகுலம் வந்து பிறக்கும். அதை வந்து கீழே அந்த ரத்தத்தை விழுக விடாம இவர் வந்து மொத்தத்தையும் வந்து குடிக்கிறாரு. குடிச்சிட்டு ரொம்ப வந்து ஆக்ரோஷமாயிறாரு. அந்த நரசிம்மருடைய அந்த கோபத்தை வந்து கட்டே வந்து படுத்த முடியல. அதுக்காக முனிவர்கள் எல்லாருமே வந்து போய் விஷ்ணுகிட்ட வந்து முறையிடுறாங்க. விஷ்ணுகிட்ட முறையிடும் போது அங்கேருந்து தான் சரபம் வந்து பிறக்குது. சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான அந்த சண்டை காட்சிகள் வந்து எல்லாமே இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இரண்யனை வந்து நரசிம்மர் வந்து வதம் பண்ணக்கூடிய காட்சி. இது வந்து பிடிக்கிறாரு, அவரை பிடிச்சி வந்து ஹோல்டு பண்றாரு. அடுத்தது இங்க பாத்தீங்க அப்படின்னா இரண்யனுடைய உடம்பு வந்து நரசிம்மருடைய மடிமேல் இருக்கு. வயிற்றுல வந்து கையை விட்டு வயிறை வந்து கிழிக்கிறார். இது வந்து இரண்யவதம். இது வந்து காட்சி. இது எப்ப நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரதோஷ வேலையில வந்து நடக்குது. பிரதோஷம் அப்படிங்கிறது இரவும் பகலும் சந்திக்கிற இடம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த வதம் வந்து நடக்குது. இந்த இரண்ய வதம் அப்படிங்கிறது ஏன் அந்த பீரியட்ல வந்து அவர் பண்ணாரு அப்படின்னா, இரண்யன் வந்து வாங்கியிருந்த வரம் அந்த மாதிரி, எனக்கு வந்து இரவுலையும் மரணம் வரக்கூடாது பகல்லையும் மரணம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வரம் வாங்கியிருந்ததுனால இரண்டும் சேர்ற அந்த ஒரு ஜாமத்துல அவருக்கு வந்து இந்த இரண்ய வதம் வந்து நடக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா நரசிம்மருடைய ஒரு முழு உருவ சிலையும் இங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படிதான் ஒவ்வொரு கோவில்லையும் புராணங்களை வந்து சிற்பமா வடிச்சு cholargal வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்க. இன்னும் வந்து இந்த கீழப்பழையாறை பற்றி உங்களுக்கு வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரியுமோ அதை வந்து நம்ம கமெண்ட் கீழே வந்து கொடுங்க. இதே மாதிரி cholargal ரிலேட்டடான பிளேசஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதை வந்து நம்ம இன்னும் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி கீழப்பழையாறையில் சோமநாத சுவாமி கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் கொடுங்க. கீழப்பழையாறையிலேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அதையும் வந்து I'm from Keezhapazhayarai அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே கொடுங்க. ஸ்டேட் ஒன் பிக் ஷார்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care.